Welcome guys. இப்போ நம்ம போக போகிறது தனுஷ்கோடி. அதாவது அக்னி தீர்த்தத்துல தான் தனுஷ்கோடிக்கு பஸ். இதுதான் கடைசி பஸ். அதாவது மணி வந்து இப்போ 4 ஆக போகுது. நம்ம பஸ்ஸுக்காண்டி வெயிட்டிங், எடுக்கிறதுக்காண்டி வெயிட்டிங். தனுஷ்கோடி போனோம்னா ராமேஸ்வரத்துலேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து டேரெக்டாக பஸ்ஸு கிடையாது. நம்ம வந்து அக்னி தீர்த்தம் வந்து அக்னி தீர்த்தத்துலேருந்து தனுஷ்கோடிக்கு பஸ் இருக்கும். நம்ம போகிற பஸ் இதுதான், டவுன் பஸ் தான். கோவில்லேருந்து தனுஷ்கோடி வரைக்கும் போகுது. ஸோ வியூ வந்து செம்மையாக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக.
புதியதாக சொகுசு படகு சவாரி துவங்கப்பட்டுள்ளது.
இங்கே பார்க்குறது தான் அக்னி தீர்த்தம். ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே போட்டிங் இருக்குது.
மோட்ச பாதுகாப்பாக யாரும் அவசியம் இல்லாத சொல்லியிருக்கிறார்.
நம்ம அதுக்கெல்லாம் போகல, தனுஷ்கோடி போகிறது தான். ஆனால் டைம் ஆயிடுச்சு. நம்ம போகிற பஸ் இதுதான் கைஸ். நம்ம பஸ் கரெக்டாக 4:45 எடுத்துட்டாங்க. 4:45க்கெலாம் அக்னி தீர்த்தத்துலேருந்து புறப்பட்டுருச்சு. இப்போ நம்ம வெளியே போயிட்டுருக்கோம். இந்த பஸ்ஸை விட்டால் அடுத்த பஸ்ஸே கிடையாதுங்க. இந்த பஸ் தான் அடுத்த தனுஷ்கோடிலேருந்து ரிட்டர்ன் ஆகும். ஸோ 1 ஹவருக்கு ஒரு பஸ் தான் இங்கேருந்து தனுஷ்கோடிக்கு. அதுவும் வந்து நம்ம அக்னி தீர்த்தம் வந்து தான் போகணும். ராமேஸ்வரம் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டிங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அக்னி தீர்த்தத்துக்கு வந்து பஸ் இருக்கும். அதாவது கோவில்னு போட்டு வர பஸ் வந்து இங்கே வரும். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு தனுஷ்கோடி பஸ்ஸு கிடைக்கும். இப்போ வந்து ராமேஸ்வரம் கோயிலோட கிழக்கு பகுதி மேற்கு பகுதிக்கு வந்திருக்கோம். டேரெக்டாக போனால் மதுரை. அப்படியே நம்ம வந்து இப்போ லெஃப்ட் கட் பண்ண போகிறோம். லெஃப்ட் கட் பண்ணிட்டா நேராக வந்து தனுஷ்கோடி. தனுஷ்கோடி இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோமீட்டர்ஸ் வரும். இதான் ரயில்வே ஸ்டேஷன். ரைட் சைடு கட்டானா ரயில்வே ஸ்டேஷன். ஜடாயு தீர்த்தம், அப்புறம் வந்து நிறைய பிளேசஸ் இங்கே இருக்குது. போகிற வழியிலேயே கோதண்டராமர் கோவில், வேர்க்கோடுங்கிற பகுதியை தாண்டி போயிட்டுருக்கோம். அங்கே யாரும் ஏறாதனால வந்து நம்ம வண்டி கிளம்பி வந்துருச்சு சரச்சரன்னு. இப்போ வந்து நம்ம ராமேஸ்வரம் சிட்டியை தாண்டி வந்துட்டோம். அதாவது புது ரோடு அப்படிங்கிற ஒரு பகுதியில் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் அவுட் போஸ்ட் இருக்கும். இங்கே வந்து செக் பண்ணுவாங்க.
அதாவது இங்கேருந்து தான் சில நேரம் தனுஷ்கோடி போக பெர்மிஷன் கொடுக்கலன்னா இங்கே வந்து லாக் பண்ணிடுவாங்க அந்த பேரிகார்டு மூலிமா. எப்பயுமே இங்கே வந்து போலீஸ் இருக்கும். ஸோ இங்கே ஒரு டேர்னிங் இருக்குங்க, பயங்கரமான ஒரு டேர்னிங். அந்த டேர்னிங்கில் அப்படியே திரும்பணும்னு நமக்கு பார்த்தீங்கன்னா நேராக ஸ்ட்ரைட் ரோடு தான், எங்கேயுமே ஒரு கட்டிங் கிட்டிங் எதுவுமே கிடையாது. நல்ல ஒரு பயங்கரமான டேர்னிங். அப்போ தனுஷ்கோடி வந்து ஒரு பிளாஸ்டிக் ஃப்ரீ ஏரியா. அதனால் இப்போ கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா ஃபாரஸ்ட் ஒரு பேரிகார்டு இருக்கும். அங்கே வந்து நீங்கள் பிளாஸ்டிக் வச்சுருக்கீங்களான்னு ஒரு செக் பண்ணுவாங்க. பிளாஸ்டிக் நம்ம கொண்டு போகக்கூடாது. அங்கே ஒரு சுங்க கட்டணம் மாதிரி சம்திங் எவ்வளோ காசு வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் பிளாஸ்டிக் கொண்டு வர்றதை வந்து மேக்ஸிமம் தவிர்த்துருங்க. ஸோ இப்போ தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் அந்த பேரிகார்டு. இங்கே தான் வந்து நமக்கு வந்து செக் பண்ணுவாங்க. அதாவது ப்ரைவேட் வெஹிக்கிள்ஸில் வரும்போது செக் பண்ணுவாங்க. இது கவர்மெண்ட் வெஹிக்கிளுங்கிறனால எப்பயும் போயிட்டு வந்துட்டு இருக்கு, இதில் செக்கிங் இருக்காது. ரீசெண்டாக பிரதமர் அவர்கள் வந்து தனுஷ்கோடி வருகை தந்திருந்தார். அப்போ வந்து கோதண்டராமர் கோயில், அப்போ தனுஷ்கோடி லாஸ்ட் எண்டுக்கும் போயிருந்தார். ஸோ நம்ம கோதண்டராமர் கோயில் போக முடியாது, போகிற வழியில் உங்களுக்கு காட்டுறேன் எங்கனக்குள்ளே இருக்குன்னு. கொஞ்சம் தூரம் போனோன்னா இந்த மாதிரி க்ரீன் கலரில் வரும். எனக்குள்ளே ஒரு போர்டு வச்சுருப்பாங்க, கோதண்டராமர் கோயில். இதில் வந்து உள்ளே போகும் லெஃப்ட் சைடு. பஸ்ஸு வேகமாக போனனால நம்ம டக்குன்னு கடந்துட்டோம் கோதண்டராமர் கோயிலை. நம்மள்ட்ட வந்து டாக்ஸி ஆர் கார் பிடிச்சி வந்தால் தான் இங்கே வர முடியும். இப்போ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு எக்கோ ஷாப் இருக்குது ஃபாரஸ்ட் சார்பாக. இங்கே நம்ம ஏதாவது வாங்கிக்கலாம். ஆனால் வந்து பிளாஸ்டிக் கொண்டு போகக்கூடாது. நான் மறுபடியும் மறுபடியும் ஏன் சொல்கிறேன்னா, இங்கே வந்து பாதுகாக்கப்பட்ட பகுதி மன்னார் வளைகுடா அப்படிங்கிறனால வந்து பிளாஸ்டிக் போடும்போது கடலில் உள்ள உயிரினங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். அதனால தான் நம்ம வந்து தனுஷ்கோடியை நெருங்க ஆரம்பிச்சிட்டோம். பார்த்திங்கன்னா ஒரு என்ட்ரன்ஸில் பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடு ஒரு கோயில் தெரியும், அப்புறம் கொஞ்சம் வீடுகள் தெரியுது. இது ஒரு ஸ்டாப். இந்த ஸ்டாப்லேயே வந்து வண்டி நின்று போகும். பச்சன் புட்டி அப்படிங்கிறது அந்த ஸ்டாப்போட பேர். ஓகே மக்களே, நம்ம வந்த பஸ்ஸு வந்து இதுதான். நம்ம வந்து தனுஷ்கோடியில் இறங்கிட்டோம். ஸோ இந்த பஸ் தான் நம்ம வந்தது. இதுதான் தனுஷ்கோடி. கரெக்டாக சொல்லணும்னா உள்ளே போனால் வந்து கிராமம். நான் வந்து உள்ளே போகலை, உள்ளே போக டைம் இல்லை, நேரம் இப்போ ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. தனுஷ்கோடியில் எங்கே லைட் ஹவுஸ் போயிட்டுருக்கோம். லைட் ஹவுஸ் மேலே வந்து பார்த்தா ஃபுல்லாக வந்து வியூ தெரியும். இந்த லைட் ஹவுஸ்க்கு ஒரு ஸ்பெஷல் இருக்குங்க. இந்த லைட் ஹவுஸில் அடிக்கிற ஒளி வந்து இலங்கையோட தலைமன்னார் வர தெரியும். அதே மாதிரி இது வந்து கரண்ட்டு கிடையாது, சோலாரில் இயங்குற ஒரு லைட் தான் இங்கே வச்சுருக்காங்க. ஸோ நம்ம வந்தோம், டைமிங் வந்து முடிஞ்சு போச்சான், போக முடியல. நான் இன்னொரு நாள் உங்களுக்கு கண்டிப்பாக மேலே போய் போடுறேன்.
க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஒரு 6 மணி வரை வச்சா கூட நல்லா இருந்திருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் வந்து இதாகிருச்சு. நிறையா டூரிஸ்ட் வர்ற இடம் ஒரு 6 மணி வரை வச்சுருக்கலாம் அவங்க. வெள்ளனாவே ரொம்ப சீக்கிரமாகவே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. 5 மணிங்கிறத பாருங்கள் எப்படி வெயில் அடிச்சிட்டு இருக்கு. ஸோ முன்ன வந்து அந்த கோயிலுக்கு நேராக வந்து உள்ளே வருவோம். இப்போ அந்த இடத்துல வந்து ஒரு பாலம் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், மரத்தால் தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அந்த ரோடு வந்து க்ளோஸ், அந்த இடத்துல வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பாலத்தில் எப்படின்னா மணத்தில் நடக்க முடியாத காரணத்தினால இந்த பாலம் கட்டுறாங்க. இந்த கோயிலுக்கு வந்து இதிலேருந்து அப்படியே பிரிஞ்சு போகிற மாதிரி ரெண்டு சைடும், இங்கே ரெண்டு சைடும் கடைகள் இருக்குது. நம்ம எது பக்கம்லாம் வாங்கிக்கலாம். இது வந்து சுண்ணாம்பு கல்னாலே, அதாவது கடலில் கிடைக்கிற சுண்ணாம்பு கல்லே கட்டின இது.
தனுஷ்கோடியில் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்பாட்டில் இது ஒன்றுங்க. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வரும்போது தனுஷ்கோடியில் என்ட்ரன்ஸ்லேயே இருக்கிறது. இன்னும் வந்து அந்த கட்டடம் வந்து அப்படியே இருக்குது. ஒரு சில அந்த புயலில் அழிஞ்சது போக மீதி வந்து அப்படியே இருக்குது பார்த்தீங்களா. அந்த கற்கள் வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து அந்த சுண்ணாம்பு கல்னால் அந்த கடலில் கிடைக்கிறதுனாலே கட்டியிருக்காங்க. அந்த டிசைனுக்கு மட்டும்தான் வந்து செங்கல் யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஸோ மக்களே அப்படியே இங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அழிஞ்ச அந்த நினைவுகள், பழைய கட்டடங்கள்லாம் 1964லேயே வந்து இந்த இடம் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துக்கோங்க. அந்த தெரியுதுல்ல, எனக்கு டைம் இல்லைனாலும் உள்ளே போகலை, க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இது வந்து பழைய போஸ்ட் ஆஃபீஸுங்க. ஸோ இப்படி தான் இருந்துச்சு. அது வந்து மேலே உள்ள அந்த பூச்சி மட்டும் தான் போயிருக்கு, வேறு எதுவுமே அங்கே இருந்ததா இல்லை. பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட 1500 ஏக்கர் இந்த கடலுக்குள்ளே இருக்குங்க.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கிணறு, சின்ன ஊற்று மாதிரி தோண்டியிருக்காங்க. ரொம்ப ஆழம்லாம் இருக்காது, கிட்டத்துலேயே தண்ணி இருக்கும். ஆனால் நல்ல தண்ணி தான், குடிக்கலாம். இருந்தாலும் வந்து இங்கே உள்ள மக்களுக்கு தான் யூஸ் பண்ணிக்குவாங்க. இங்கே யாரும் டேஸ்ட் பண்ண பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அந்த வாளி போட மாட்டாங்கன்னா நிறைய பேர் வர்றவங்க போகிறவங்களாம் எடுத்து கேட்பாங்க. வாளி போடுறதில்ல, அவங்கவுங்க தேவைகளுக்கு மட்டும் தனித்தனியாக அள்ளிக்குவாங்க. தனுஷ்கோடியை பற்றி நிறைய பேர்த்துக்கு எப்படி தெரியும்? ஓல்டு போஸ்ட் ஆஃபீஸ், அப்புறம் வந்து ஃப்ளோட்டிங் ஸ்டோனு, அப்படியே கீழே வந்தோம்னா வந்து ராமர் டெம்பிள், அப்படியே அடுத்து பார்த்திங்கன்னா வந்து ஓல்டு சர்ச். இந்த ஓல்டு சர்ச்சுக்கிட்ட தான் இப்போ நம்ம நிற்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து ஹவுஸ் அண்ட் டெம்பிள்ஸ் இருந்துச்சு, மெடிக்கல் காலேஜ் இருந்துச்சு. ராமநாதபுரம் மாவட்டத்திலேயே 1964க்கு முன்னாடி தனுஷ்கோடியில் மெடிக்கல் காலேஜ் இருந்துச்சு அப்படிங்கிறது எத்தனை பேத்துக்கு தெரியும்? தெரிஞ்சால் கமெண்ட்டில் பண்ணுங்கள். நம்ம வந்து அந்த மெடிக்கல் காலேஜ் முடிஞ்சால் போய் பார்க்கலாம், அந்த கட்டடம் எங்கனக்குள்ளே இருக்குன்னு.
எந்த அளவு பெரிய நகரம் அப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து தனுஷ்கோடியில் வந்து மின்சார வசதி கிடையாது. இந்தியாவிலேயே மின்சாரம் இல்லாத ஒரே ஒரு நகரம் தனுஷ்கோடி தான். ஸோ மின்சார வசதி கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். ஏகப்பட்ட சுற்றுலா பயணிகள் இங்கே வர்றாங்க. நமக்கு வந்ததுலேயே ஒரு ஏமாற்றம்னா லைட் ஹவுஸ் போக முடியல. ஏற்கனவே ஒரு தடவை போய் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ரொம்ப நாளைக்கு முன்னாடி போட்டது. இந்த அளவு டீட்டெயிலாக நான் போடல. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா இந்த லைட் ஹவுஸ் போங்க கண்டிப்பாக. ஸோ இது ஒரு நல்ல வியூ. இங்கே பார்த்தீங்கன்னா பழ சின்னமனம் வச்சுருந்துருக்காங்க போல், அது வந்து மறுபடியும் மூடிருச்சு.
இது அந்த தெரியுது பாருங்கள் அந்த இடத்துல, அதுதான் மெடிக்கல் காலேஜோட ஒரு இதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இங்கேயும் வந்து அதோட எச்சங்கள் இருக்குது. இங்கே வந்து மெடிக்கல் காலேஜ் இருந்திருக்க மக்களே 1964லேயே அந்த இடத்த நம்ம பார்த்துட்டு அங்கே தான் நம்ம நின்றுட்டுருக்கோம். ஸோ எப்படி இருக்கும் இங்கனக்குள்ளே இருந்தால் கடல் வந்து எந்த அளவுக்கு உள்ளே வந்திருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. ஸோ இங்கே உள்ள மக்கள் இப்படி தான் மீனவ மக்கள் தான் இங்கே. அது இவங்க வந்து இங்கேயே பூர்வீகமாக உள்ளவங்க, சின்ன சின்ன குடிசைகளில் வாழ்ந்துட்டு இருக்காங்க பாருங்க. இவங்களோட லைஃப் ஸ்டைல் இப்படி தான். ஸோ உள்ளே வந்து இந்த மாதிரி குடிசைகள் தான் இருக்குது. ஒரு சில இடத்துல ஓடுபட்ட வீடு பார்க்க முடியும். இந்த வீட்டு மேலே பார்த்தீங்கன்னா சோலார் தெரியும். அதாவது இங்கே வந்து மின்சார வசதி இல்லாதனால சோலார் தான் வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கூரை மேலே சோலார் இருக்கா. ஒரு சிலவங்க வந்து ஷீட்டு போட்டிருக்காங்க. கட்டடம் கட்ட இங்கே அனுமதி கிடையாதுன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து அரிச்சல் முனை லாஸ்ட், அதாவது இந்தியாவோட ஒரு பார்டர். அங்கேருந்து srilanka 17 கிலோமீட்டர் தான். அங்கே போனோம்னா கிட்டத்தட்ட இங்கேருந்து 5 கிலோமீட்டர் போகணும் அரிச்சல் முனைக்கு. இங்கே வந்தால் வந்து மீன் நல்லா சாப்பிட்லாங்க. ஃப்ரெஷ்ஷான கடல் மீன் இங்கே கிடைக்கும். பக்கத்துலேயே கடையில் எல்லா கடையிலையும் பொரிச்சு விற்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து கடல் ஆமைகள் அதிகமாக வந்து முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு போன இடம். அதனால இங்கே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, ஆமைகள் முட்டையிடும் பகுதி, எந்தவித எதுவுமே அமைக்கக்கூடாது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இன்னும் பாலைவனம் மாதிரி இருக்குங்க. பாலைவனத்தில் நடுவில் ஒரு இடத்துல தண்ணி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குது இந்த லொக்கேஷன்.
இப்போ வந்து நம்ம அரிச்சல் முனைக்கு போயிட்டுருக்கோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வியூ உங்களுக்கு காமிச்சிக்கிட்டே போகிறேன். என் கூட சேர்ந்து நீங்களும் வாங்க, அரிச்சல் முனை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். போக போக பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் கடல் மட்டும்தான் இருக்குது, நடுவில் மட்டும் ரோடு. இந்த இடம் வந்து முன்னாடி வந்து ரெண்டு கடல் ஒன்றா தான் இருந்துச்சு. அரசாங்கம் சார்பாக இந்த இடத்துல வந்து மணல்களை கொட்டி ரெண்டு சைடும் கற்களை அடுக்கி வந்து அரிச்சல் முனை வரைக்கும் சாலைகள் போட்டாங்க. இன்னும் தனுஷ்கோடி வரைக்கும் தான் சாலைகள் இருந்துச்சு. இந்த இடம் ஒரு துண்டிக்கப்பட்ட பகுதி மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம சாலை மார்க்கமாக போகலாம். நாம் வந்து நெருங்கி வந்துட்டோம். நம்ம வந்த பஸ் வந்து அரிச்சல் முனையில் நிற்கிது. பார்த்தீங்கன்னா பஸ் வந்து அரிச்சல் முனை லாஸ்ட் வரைக்கும் வருங்க மக்களே. டிக்கெட் ஃபேர் நான் உங்களுக்கு சொல்லலை. பஸ்ஸோட டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா 30 ரூபா, லேடிஸ்க்கு ஃப்ரீ. பரவாயில்லைங்க, மணி 5:40க்கு மேலே ஆக போகுது. ஆனால் இருந்தாலும் வந்து நல்ல க்ரௌட் இருக்குது. இதை விட சரியான க்ரௌடாக இருக்கும். சில நேரம் வந்து நம்மளால் திரும்ப கூட முடியாது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும்.
அங்கிட்டு இறங்கியிருப்பாரு. ஸோ இதான் மக்களே லாஸ்ட் எண்டு. இதில் வந்து ரீசெண்டாக நம்ம மோடிஜி வந்திருந்தார். ஸோ இங்கே தெரியிற இடம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான் அந்த தீடை சொல்லுவாங்க. இந்த அது வந்து முதல் தீடை, அந்த தீடை பக்கத்தில் தெரியும். இதே மாதிரி வந்து இலங்கைக்கும் தனுஷ்கோடிக்கு வந்து 13 தீடைகள் இருக்கும். இந்த 13 தீடைகளை கடந்தால் வந்து நம்ம வந்து இலங்கை அடையலாம். இங்கே தூரத்தில் வெள்ளை கலரில் தெரியுது பாருங்கள், அது வந்து கடல் காற்றால் அங்கே வந்து நம்ம போக முடியாது. அமைச்சிருக்காங்க இந்திய அரசாங்கம் சார்பாக கடல் காற்றால் அமைச்சிருக்காங்க அந்த இடத்துல. இந்த இடத்துல என்னென்னா, நான் ஏற்கனவே வரும்போது இந்த இடத்துல நிறைய பேர் வந்திருப்பீங்க. இந்த இடத்துல வந்து மணல் தெரிஞ்சிருக்கும். அந்த மணல் வந்து இப்போ தெரியலை. இந்த இடம் ஃபுல்லாக கடல் சூழ்ந்துருச்சு. இங்கே வந்து மக்கள்லாம் குளிச்சாங்க. ஸோ போலீஸ்காரங்க வந்து விசில் ஊதி யாரும் இருக்க வேணாம் கிளம்புங்கன்னு சொல்கிறாங்க. தெரியுதான்னு தெரில உங்களுக்கு. ஸோ அவ்வளோதான், டைம் முடிஞ்சிச்சு. இந்த வானம் எப்படி இதாக இருக்குன்னு பாருங்கள், நல்லா அழகா. இந்த இடத்துல வந்து ஏற்கனவே வந்து மணல் இருந்துச்சு. ஆனால் அந்த மணல் மூடிருச்சு. இப்போ இந்த இடத்துல நடந்து போய் குளிப்பாங்க. ஆனால் ஆபத்தான பகுதி, யாரும் கடலில் இறங்கவே கூடாது இந்த இடத்துக்கு வந்தால். இங்கே ஒரு குரங்கு உட்காந்துருக்குங்க. ஸோ இந்த இடத்துல எப்படி வந்துச்சுன்னு தெரில. இங்கே ஒரு காடும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. பக்கத்தில் போய் எடுக்க கொஞ்சம் ஒரு இதுதான், அச்சம்தான். நம்மள்ட்ட ஒன்றும் கிடையாது. எப்படி வந்திருக்கும்? அங்கேருந்து வந்துருச்சு பாருங்க. மக்கள்லாம் போய் அதை பார்க்குறாங்க. கையில் ஏதோ வச்சிருக்கு. இங்கேருந்து காடு இல்லாத இடத்துல அந்த குரங்கு வந்திருக்கு. ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்குது. நம்மளை தான் பார்க்குது. நம்ம அப்படியே போவோம். இந்த சைடு தெரிகிற கடல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து வங்காள விரிகுடா. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக தெரிகிறதுனா இந்திய பெருங்கடல். இந்திய பெருங்கடல் மட்டும்தான் ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குது. நார்மலாக தான் இருக்குது ஆனால் கடல். ஆனால் இப்போயே வந்து அந்த அலைகள் வந்து எந்த அளவு இதாக இருக்குன்னு பாருங்கள்.
இந்த மடிப்பு மாதிரி தெரியறதெல்லாம் அலைகள் தான். அது மேலேயே கரையிலே சுருளுது. தனுஷ்கோடியிலேருந்து போகிற கடைசி பஸ்ஸும் கிளம்பிருச்சு. நம்மளும் கிளம்பிட்டோம்.
தனுஷ்கோடி ரயில்வே ஸ்டேஷன் ரயில் நிலையம். பொழுது இருட்டிருச்சு, நான் உள்ளே போகல. இந்த இடிஞ்ச கட்டடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும்.
பஸ்ஸில் வரும்போது உங்களுக்கு தெளிவாக காமிச்சிருக்க முடியாது. இது பார்த்திங்கன்னா கடல் கிடையாது, இது வந்து ஒரு ஊர்ணி மாதிரி. அதாவது மழை பெய்யும்போது தண்ணி வந்து அந்த இடத்துல கட்டி நின்றும். அதாவது புயலுக்கு அப்புறம்தான் இந்த மாதிரி இந்த இடம் மாறி இருக்குது. கடல் வந்து அந்த நடுவில் கரை தெரியுது பார்த்தீங்களா, அதுக்கு அங்கிட்டு உள்ளது தான் கடல். நிறைய ரைடர்ஸ், அப்புறம் வந்து இங்கேருந்து நிறைய பேர் வந்து லடாக் அப்படி போவாங்க. எப்பயுமே தனுஷ்கோடி வந்து போகாதவங்க அப்படின்னா யாருமே கிடையாதுங்க. மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து போகிறாங்க. அந்த இயற்கையை பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு அழகு தான். ரெண்டு கடலும் சேர்ந்து நிற்கும். ஆனால் பார்க்கவும் மூணு கடலும் சேர்ந்துருக்க மாதிரி தான் இருக்கும். தனுஷ்கோடி வந்துட்டு நம்ம வந்து ஓல்டு ரயில்வே ஸ்டேஷன், அப்புறம் தனுஷ்கோடி வில்லேஜ் நிறைய விஷயம் வந்து பார்க்கல. அதை வந்து பார்ட் 2ல் உங்களுக்கு நான் போடுறேன். ரயில்வே ட்ராக் வந்து வருதுன்னு சொல்லியிருக்காங்க ராமேஸ்வரம் தனுஷ்கோடி இடையே. அது எப்படி வருது, எந்தெந்த இடத்துல வருது, அப்புறம் வந்து ரயில்வே ஸ்டேஷன் எங்கே இருந்துச்சு, கப்பல் எங்கேருந்து ஏறினாங்க, ஸோ எல்லாத்தையும் வந்து இதோட பார்ட் 2 வீடியோவில் போடுறேன். பார்ட் 1 வந்து உங்களுக்கு 28-30 நிமிஷத்துக்கு மேலே வந்துச்சு. நான் கொஞ்சம் சுருக்கி தான் போட்டிருக்கேன். அதையும் வந்து டைம் ரெடியூஸ் பண்ணி போட்டிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு அந்தோனியார் கோயில் இருக்கும், கிறிஸ்தவ கோயில். அப்படியே வந்து நடுவில் பார்த்தீங்கன்னா அங்கனக்குள்ளே ஒரு நம்ம இந்து சகோதரர் கோயில் கட்டிகிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ இங்கே வந்து கோயில் மக்கள் எல்லோரும் வசிக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் வந்து தனுஷ்கோடி ஒரு நகரமாக வரும் அப்படின்னு நம்மளும் எதிர்பார்ப்போம், நீங்கள் எதிர்பாருங்க. இங்கேருந்து சிட்டி பஸ் மட்டும்தான் இருக்குது. நைட் டைம் பஸ் கிடையாது. நைட் டைம் யாரும் அலௌடு கிடையாது. அதை கொஞ்சம் மாற்றினா நல்லாயிருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ராமேஸ்வரம் தனுஷ்கோடி பஸ் இல்லாமல் ஏதாவது ராமநாதபுரம் வரைக்குமோ இல்லை மதுரை வரைக்குமோ இடையில இடையில ஏதாவது ஒரு 2 ஹவர்ஸ்க்கு ஒரு சர்வீஸ் அந்த மாதிரி கொடுத்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ராம்நாட் டிஸ்ட்ரிக்ட்லேயே 1964க்கு முன்னாடியே வந்து மெடிக்கல் காலேஜ் இருந்து ஒரு நகரமாக இருந்திருக்கு. அப்போ எவ்வளோ பெரிய நகரமாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நம்ம அதையும் வந்து அந்த மெடிக்கல் காலேஜ் கட்டடத்தையும் ரொம்ப பக்கத்தில் போய் நம்ம வந்து நெக்ஸ்ட் பார்ட் 2 வீடியோவில் போடுவோம். இதுதான் கோதண்டராமர் கோயில். ராமேஸ்வரம் தனுஷ்கோடி ரயில்வே ட்ராக் வரும்போது இந்த இடத்துல வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வர இருக்குது. கோதண்டராமர் கோயில் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் நம்ம உள்ளே போகல, ஏன்னா டைம் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் பார்ட் 2 வீடியோவில் இதையும் நம்ம சேர்த்து கவர் பண்ணிடுவோம்.
நெருங்கி வந்து நம்ம ராமேஸ்வரம் வந்துட்டோம். கிட்ட வரப்போகிறோம். நம்மளோட டேர்னிங் வந்துருச்சு. டேர்னிங் தான் வந்து போலீஸ் அவுட் போஸ்ட் வரும்போது ஓப்பனில் இருந்துச்சு. இப்போ போகும்போது எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். ஸோ பேரிகேட்லாம் போட்டிருக்காங்க. நம்ம வந்த ரூட் பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணியிருக்கு. போலீஸ்காரங்க உட்காந்துருக்காங்க. இனிமேல் வந்து வெளி நபர்கள் உள்ளே போக முடியாது. அங்கே வந்து பூர்வீகமாக இருக்கவங்க மட்டும்தான் உள்ளே போகலாம். இடத்துக்கு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து புது ரோடுன்னு சொல்லுவாங்க. இதான் வந்து லாஸ்ட்டு, அதாவது மக்கள் வந்து எப்பயும் இருக்கிற மின்சாரம் உள்ள பகுதி. இங்கேருந்து ராமேஸ்வரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அங்கே ஒரு பஸ்ஸு நிற்கிது. அது எங்கே போகிற பஸ்ஸுன்னு தெரியல. பார்ப்போம் அது எங்கே போகிற பஸ்ஸுன்னு. தனுஷ்கோடிங்க, தனுஷ்கோடி போகிற பஸ்ஸு. மேபி இந்த பஸ் வந்து அங்கே உள்ள மக்கள் ஏதாவது தொழில் நிமித்தமாக இங்கே வந்திருப்பாங்க, அவங்களுக்காண்டி இயக்கப்படலாம். அவங்க மட்டும்தான் போக முடியும்னு நினைக்கிறேன். நம்மளாலலாம் போக முடியாது. அடுத்து அப்படியே நம்ம வந்து இப்போ ராமேஸ்வரம் நோக்கி போயிட்டுருக்கோம். நம்மளோட ட்ராவல் இதோட வைண்ட் அப் ஆகுது. அடுத்த ஒரு ட்ராவலில், அதாவது அடுத்த ஒரு ட்ராவலில் அடுத்த ஒரு விலாக் வந்து நம்ம தனுஷ்கோடி தான் போட போகிறோம். பார்ட் 2 நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாத்தையும் கவர் பண்ணுறேன். நம்ம எதெல்லாம் வந்து பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட்டில் உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களோட கமெண்ட்டில் நீங்கள் சொல்கிற கருத்து வந்து நம்ம எந்தளவு உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணி காட்ட முடியும் அப்படிங்கிறது வந்து ஒரு இதாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துன்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம வந்து அடுத்த ட்ராவலில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Sahaya Vinoth.